வணக்கம். நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம், நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வேலை கிடைக்காம இருக்கும், சொந்தக்காரங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நம்ம வீட்டில் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இமீடியட்டாக ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், வெண்கடுகு, வெண்குங்குலி, நாய்க்கடுகு, பால் சாம்பிராணி, மருதாணி இலை, வெட்டி வேறு, தர்பை, ஓமம், இதை எல்லாம் வாங்கிட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம், இது வந்து உங்களுக்கு செய்வன, பில்லி, சூனியம், எப்படியாப்பட்ட கந்திருஷ்டியாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வீடு ஃபுல்லாக நீங்கள் சாம்பிராணியாக போடும்போது உங்களுக்கு எப்படியாப்பட்ட கந்திருஷ்டியாக இருந்தாலும் போயிடும். நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் இதை போடுறோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இதை எனக்கு ஒரு குருமார் சொன்னார், அதுலேருந்து நாங்கள் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ எல்லா ஐட்டம்ஸையும் மறந்துடாதீங்க. நான் இந்த ஐட்டம்ஸோட பேரெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடெல்லாம் போய் போடணும். அப்போ நமக்கு எப்படியாப்பட்ட கந்திருஷ்டி, கெட்ட என்ன நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலும் போயிடும். மறக்காம பாத்ரூம்ஸில், ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் காட்டுங்க. ஏன்னா நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளோட ரெஸ்ட் ரூம்ஸில் இருக்கும். ஸோ அங்கெல்லாம் நீங்கள் காட்டும் போது அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிடும். எல்லா ரூம்ஸ்லேயும் இதை நீங்கள் காட்டுங்க.